உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
உலக இந்து திருக்கோவில்களின் நிறுவன தலைவரும் ஆன்மீக பிரமுகரும் சமூக ஆர்வலருமான Dr.NC Srinivasan G அவர்கள் சமீபத்தில் கரூரில் TVK பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கு நேரில் சென்று அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியது மட்டுமல்லாது அவர்களுக்கு தேவையான பொருள் உதவிகளையும் நிதி உதவிகளையும் தந்து ஆறுதல் கூறியதுடன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய 5 நிமிடம் இதய அஞ்சலியும் செலுத்தினார். தமிழகத்தில் பல கட்சிகள் இருந்தும் ஆறுதல் கூற எவரும் முன்வராத நிலையில் ஆன்மீக பிரமுகர், உலக இந்து திருக்கோயில்கள் அமைப்பின் நிறுவன தலைவர், வாழ்நாள் சாதனையாளர் Dr.NC Srinivasan G பெரும் துயரத்தில் உள்ள குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியதும் பொருள் உதவி மற்றும் நிதி உதவி அளித்து இருக்கரம் கொப்பி வணங்கியதும் அங்கு இருந்தவர்களை மன உருக செய்தது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் அணி பொறுப்பாளர்கள் லோகேஷ் ரவி, பால மணிகண்டன், பச்சையப்பன், நரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.